கோடிகளை இழந்த கோடீஸ்வரர்கள். ஆன்லைன் சூதாட்டத்துக்கு ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சூதாட்டம் அது தப்பு. இது இப்ப ஒரு புதுமையா ஆன்லைன் சூதாட்டம். எண்ணிலடங்கா மக்கள் இந்த சூதாட்ட பணத்தை இழந்து இருக்காங்க. அப்படி இழந்தவர்களில் பல பேர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் இது இந்த அளவுக்கு பேசப்பட்டு தண்டனைக்குரியதா ஆக்கப்பட்டிருக்கு. இது எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, கொரோனா காலத்துல வீட்லயே நாம எல்லாம் இருந்தோம். நேரம் போறதுக்கு இந்த ஆன்லைன் விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சோம். ஆனா அதுல அதிக அளவு பணம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு மாயையை ஏற்படுத்தினாங்க. பணம் கட்டி விளையாட ஆரம்பிச்சாங்க. அதிக லாபம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஆப்பை மற்றவங்களும் பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனை தொடர்ந்து விளையாடும் பொழுது அந்த சூதாட்டத்திற்கு அடிமையே ஆயிடுறோம். இது ஒரு காலகட்டத்துல டிஜிட்டல் அரெஸ்ட் வரைக்கும் போயிடுது. அதுல இருந்து மேலே வரவே முடியாத அளவுக்கு போயிடுது. இதுக்கு ஒரே வழி என்னன்னு பார்த்தா மன உளைச்சல், தற்கொலை அப்படின்னு போயிடுறாங்க. முதல்ல கொஞ்சம் பணம் கட்டி விளையாட ஆரம்பிக்கிறோம். அதுல ஜெயிச்சு பணம் வந்துட்டு இருக்கு. பணம் வருது அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல கட்டி விளையாட ஆரம்பிச்சிடறோம். அப்பாதான் அவங்க வராங்க. கேஒய்சி பிரச்சனை காரணமா உங்களுக்கு அதிகப்படியா பணம் எடுக்க முடியாம போகுது, தொடர்ந்து கட்டி விளையாடுங்க, எல்லா பணமும் ஒட்டு மொத்தமா எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாம தான் சூதாட்டம் அப்படின்னு கடனை உடனே வாங்கி பொண்டாட்டி பிள்ளைகளை அவங்களோட நகைகளை எல்லாம் அடமானம் வச்சு விளையாட ஆரம்பிச்சிடறோம். அந்த சிறிய தொகை விளையாடும் பொழுது ஒரு நம்பர் கொடுத்து யூபிஐ பணம் அனுப்ப சொல்றாங்க. நிறைய தொகை வரும் பொழுது என்ன பண்றாங்க, அப்பயே நம்ம புரிஞ்சுக்கணும். வேறு ஒரு வங்கி கணக்கு கொடுத்து அதுல பணத்தை கட்டி விளையாட சொல்றாங்க. அவங்க கொடுக்கிற வங்கிகளோட விபரத்தை கேட்டோம்னா சரியா பதில் சொல்றது இல்லை. அப்பவே நம்மளுக்கு சந்தேகம் வந்துடுச்சுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. உடனே என்ன பண்றாங்க, வேற ஒரு நம்பர்ல இருந்து அவசரமா ஃபோன் பண்ணி உங்க பணம் உங்க கைக்கு கிடைக்கும், நம்பிக்கையா விளையாடுங்க, நீங்க நல்லா விளையாடுறீங்க, ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேரண்டியை நம்பி நம்ம மனசு திரும்பவும் மாறி போய் மேலும் பணம் கட்டி ஏமாந்து போயிடுறோம். ஒருவர் செய்யும் இந்த தவறால அவங்க குடும்பமே அழியுது. அந்த அளவுக்கு இந்த சூதாட்டம் போயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆன்லைன்ல எதுவும் பண்ண முடியாது. நம்ம மாநில அரசுகள் அதை கையில் எடுத்தாலும் சில செயலிகளை தடை செய்ய முடியல. ஏன்னா நம்ம ஒரு செயலியை தடை பண்ணோம் அப்படின்னா அவங்க பல ரூபத்துல வந்துடுறாங்க. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த விளையாட்டுகள் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. சட்டப்பூர்வமா ஆன்லைன்ல இந்த சூதாட்டம் விளையாடுறதுக்கு மாநில அரசுகள் தடை செய்ய முடியல. அதற்கு தான் இப்ப மத்திய அரசு இந்த முடிவை எடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது. பல உயிர்களை காக்கும் என்ற நம்பிக்கையும் உண்டாகுது. சூதாட்டத்திற்கு அவர்களோட மனநலம் சார்ந்த பாதிப்பு தான் அதிகமா ஃபர்ஸ்ட் ஆளாகிறாங்க. அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறாங்க. குடும்பத்திற்கு அழிவு கொடுத்துருது. தன்னைத்தானேவும் அழிச்சிக்கிறாங்க. முதல்ல என்ன பண்றாங்க, ஓரளவு பணம் கட்டி விளையாடுறாங்க, அதுல ஜெயிச்சு வந்துடுறோம் அப்படின்னு ஒண்ணு, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்படின்ட்டு வீட்டுல இருக்க பொருட்களை வச்சு விளையாண்டுட்டு அவங்க தான் அப்புறம் நம்ம டிஜிட்டல் அரெஸ்ட்டுக்கு ஆளாயிடுறோம்ல, நீங்க விளையாண்டே ஆகணும், நீங்க நல்லா விளையாடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அந்த பணம் மிச்சம் இருக்கிறத நம்ம வாங்கணுமே, அதனால பக்கத்துல கடன் வாங்குறோம். அந்த கடன் கட்ட முடியாம வட்டி மூழ்கி கடன் மூழ்கி எல்லாம் கடைசியில பார்க்கும்போது பெரிய தொகையா ஆயிடுது. அப்பதான் நம்மளுக்கு நினைவே திரும்புதுன்னு சொல்லலாம். அதுக்கு மேல ஒன்னும் செய்ய முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கடைசியில நம்மளுக்கு அந்த பணம் வராது அப்படிங்கிற முடிவு தான் இவ்வளோ நாளா இருந்தது. இப்ப இந்த மசோதா நமக்கு நம்பிக்கை அளிக்குது. மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, கொரோனா காலத்துல ஊரடங்குல வேலை இல்லாம அவதிப்பட்டுட்டு இருந்தோம். அதுல நடுத்தர குடும்பம் அது சொல்லவே வேணாம். விலைவாசி ஏற்றமாகட்டும், பொருளாதாரம் அந்த நிலையில எதுலையாவது போய் நம்ம ஜெயிச்சு பணம் சம்பாரிச்சிட மாட்டோமோ, வாழ்க்கையில பெருசா வந்துட மாட்டோமோ அப்படின்னு இருந்தோம். அந்த கொரோனா காலத்துல நாம உயிரோட இருந்ததே நம்மளுக்கு நன்மைன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டது. அதற்கு மேல நம்ம உண்மையா உழைச்சி தான் சம்பாதிக்கணும். எந்த உழைக்காத ஒரு ரூபாய் கூட நல்ல வழியில் வந்த பணம் அல்ல, அது இழப்பை தான் தரும். அப்படி ஒரு பணம் வருது அப்படின்னா அது ஏமாற்றத்திற்கு அடித்தளம் அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மனநிலையில நம்ம இருக்கும்போது தான் ஆசையை தூண்டுச்சு. இதை சாதகமாக்கிட்டு ஆன்லைன் சூதாட்ட நிறுவனங்கள் குறைந்த பணத்தை முதலீடு செய்து லட்சமோ கோடியோ அள்ளலாம் அப்படின்ற மாதிரி நல்லா கவர்ற மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களை வச்செல்லாம் விளம்பரம் பண்ணாங்க. எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊத்துன மாதிரி நம்ம மக்கள் ஆசையை தூண்டுச்சு.
அவங்க விளம்பரம் பண்ணும் பொழுது இதில் பணம் இழக்கும் அபாயம் உள்ளது அப்படிங்கிறத சின்னதா காட்டுவாங்க. ஆனா விளம்பரம் ஃபுல்லா காட்டுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, லட்சம் கிடைக்குது, கோடி கிடைக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த நடுத்தர மக்களின் மனநிலையை இந்த சூதாட்டத்திற்குள் தள்ளுறாங்க. இதையெல்லாம் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் புரிஞ்சுக்கணும். இது உங்களை மட்டும் பாதிக்காது, குடும்பங்களையும் சிக்கல்ல ஆயிடுது. நீங்க அடிமையாகி கையிருப்பை கரைத்து கடனையும் வாங்கி அது லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான பணத்தை இழக்கும் பொழுது அதன் தொடர்ச்சியா ஏற்பட்ட கடனை அடைக்க வழி தெரியாம தற்கொலைக்கு போயிடுறீங்க. ஒரு உயிர் இழப்பு அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் கூட நீங்க யோசிக்கிறது இல்லை. தற்கொலை தவறு எந்த விதத்துல பார்த்தாலும். அதே மாதிரி உழைக்காம கிடைக்கும் அப்படின்னு சொல்ற எல்லாமே ஏமாற்று வேலை. இந்த கடன் அடைக்கிறதுக்கு கொள்ளை சம்பவங்கள் கூட பல நடந்திருக்கு. அது இப்ப கணக்கெடுத்ததுல நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, அதிர்ச்சி அளிச்சிச்சு. கடந்த சில மாதங்களா ஆன்லைன் சூதாட்டத்தில் லட்சக்கணக்கில் பணத்தை தொலைத்து கடனை அடைக்க வழி தெரியாமல் தற்கொலை செய்து கொண்டோர் பற்றிய செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கு. யார் யார் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கி சீரழிகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வேலையில் ஏற்படும் பிரச்சனை, மன சோர்வு, பதட்டம், ஆளுமைத்தன்மை இல்லாத நபர்கள் இந்த சூதாட்டத்துல மூழ்கி பணத்தை இழந்து தற்கொலை செய்துக்கிற அளவுக்கு போயிடுறாங்க. இது உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு அதிகப்படியா வழிவகுக்குது. இதுல இருபது முதல் நாற்பத்தி ஐந்து வயது உடையோர் அவங்க தான் அதிகமா சிக்கிறாங்க. ஏன்னா இந்த வயதுல திருமணம், குழந்தை அந்த மாதிரிலாம் வந்துடுது. நம்ம வீட்டுக்கு வீடு வாங்கணும், அந்த மாதிரி நம்மளுக்கு நியாயமான ஆசைகள் தான் தோன்றுது. நம்மளால எவ்வளவு உழைக்க முடியுதோ உழைப்புக்கு உண்டான ஊதியம் இவ்வளவுதான், அதுக்குள்ள பட்ஜெட் போட்டு நீங்க குடும்பம் நடத்தணும். எந்த கடனுமே அவசியம் இருந்தால் மட்டும்தான் வாங்கணும். அனாவசியத்துக்கு ஆசைகளுக்கு கடன் வாங்கக்கூடாது. ஆன்லைன் சூதாட்டத்துல இனி ஒரு தற்கொலை இல்லை என்பதை நம்பும் வகையில் ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழுங்குபடுத்தும் மசோதாவுக்கு மத்திய மந்திரி சபையில் ஒப்புதல் அளிக்குது. மசோதா விதிகளை மீறுவோர்களுக்கு மூணாண்டு வரை சிறை தண்டனை, கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்க வாய்ப்பிருப்பதா தெரியுது. பந்தயம் சார்ந்த ஆன்லைன் விளையாட்டுகளில் எதிர்மறையான சமூக தாக்கத்தை கட்டுப்படுத்துவதும் இளைஞர்கள் மோசடிக்கு ஆளாகாமல் தடுப்பதும் சூதாட்டத்துக்கு அபராதம் விதிப்பது இந்த மசோதாவின் முதன்மையான நோக்கம். இந்த மசோதா இளைஞர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் கவன சிதறல்களில் இருந்து விலக்கு அளிக்கணும். விளையாட்டுகள் சமூகத்தில் ஏற்படுத்தும் பாதகமான விளைவுகளை குறைக்க உதவும். இந்த மசோதா ஆன்லைன் விளையாட்டு தளங்களை சட்ட வரம்புக்குள் கொண்டு வந்து டிஜிட்டல் செயலிகள் மூலம் நடைபெறும் சூதாட்டங்களுக்கு அபராதம் விதிக்க வழி செய்யுது. இவற்றை ஒழுங்குபடுத்தும் அமைப்பாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் செயல்படும். ஆன்லைன் சூதாட்டத்துக்கு இந்த மசோதா முடிவு கட்டும் என தெரிகிறது. அங்கீகாரமற்ற சூதாட்டங்கள் அதுக்கெல்லாம் ஏற்கனவே அபராதம் மற்றும் ஏழு ஆண்டு வரை சிறை தண்டனை இருக்கு. இந்த புதிய மசோதா படி ஆன்லைன் சூதாட்டத்துக்கு அபராதம் மற்றும் ஏழாண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். மாநில அரசுகள் ஏற்கனவே பல வழிகளில் இதற்கு தீர்வு எடுத்திருக்காங்க. இருந்தாலுமே மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்ததால இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை ஒழிக்க முடியும், இது கட்டுக்குள் வரும் என பொதுமக்கள் நம்பலாம். சில செயலிகள் நாம் எவ்வளவுதான் தடை செய்தாலும் உடனே வேறொரு ரூபத்தில் அது வர ஆரம்பிச்சிரும். அதை நம்ம தான் கண்காணிச்சு இலவசமா கிடைக்கும் ஒரு ரூபாய் கூட பித்தலாட்டத்துக்கு வழிவகுத்து அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டத்துக்கு போகாம இருக்கிறது ஒண்ணுதான் வழி. தனி மனித ஒழுக்கம் வேண்டும். இனி ஆன்லைன் சூதாட்டத்தில் உயிரிழப்போ மனசோர்வோ அடையும் மனிதர்கள் இல்லை என நம்புவோம். ஆன்லைன் சூதாட்டம் சூதாட்டம் அப்படின்னாவே அது தப்பு தான். சமூகம் நல்வழியில் வாழ தனி மனித ஒழுக்கம் அவசியம். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.